இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே, நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து வாழக்கூடிய அருளையும் உம் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய வரத்தையும் எங்களுக்கு தாரும். நீர் கொடுக்கின்ற அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி செலுத்துகிறோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு அல்லவா கீழ்ப்படிய வேண்டும். நீங்கள் சிலுவையில் தொங்க வைத்து கொன்ற இயேசுவை நம் மூதாதையரின் கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என்று பேதுரு கூறுகின்றார். இதன் மூலமாக அவர் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவது வாழ்க்கையில் சிறந்தது என்பதை தெளிவுபடுத்துகின்றார். இயேசுவே ஆண்டவரே, நீர் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து எங்களுக்கு மீட்பை கொண்டு வந்தீர். நாங்களும் உம்மை போல கடவுளுக்கு கீழ்ப்படியவும் உம் வார்த்தைகளை கேட்கவும் அருள்தாரும். நற்செய்தி வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். தந்தை மகன் மேல் அன்பு கூர்ந்து அனைத்தையும் அவர் கையில் ஒப்படைத்துள்ளார் என்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளால் அனுப்பப்பட்டவர், கடவுளின் வார்த்தைகளை பேசியவர். கடவுளுக்கு அடிபணிந்து நாம் வாழும் பொழுது கடவுள் நம் வாழ்க்கையில் அவருடைய ஆவியானவரை கொடுத்து கொடைகளை கொடுத்து வழிநடத்துவார் என்று நற்செய்தி வாசகம் நமக்கு கூறுகிறது. எனவே ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நாம் நடப்போம். நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் நமக்கு தருவார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். தூய ஆவியின் கொடைகளாகிய ஞானம் நிறைந்த சொல்வளத்தையும் அறிவு செறிந்த சொல்வளத்தையும் நம்பிக்கையும் பிணித்தீர்க்கின்ற ஆற்றலையும் வல்ல செயல்கள் செய்கின்ற ஆற்றலையும் அப்போஸ்தலர்கள் பெற்று வாழ்ந்தது போல நாமும் பெற்று மற்றவர்களுக்கு உதவி செய்வோம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.